தமிழ் பொது வேட்பாளர், பொது கோட்பாடு, பொது நிலைப்பாடு என்ற விடயம் சம்பந்தமாக சுமந்திரன் அவர்கள் கூறிய சில கருத்துக்கள் சம்பந்தமாக என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகிறேன். அதாவது சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள், குடிமக்கள் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. அவர்கள் ஒரு விடயத்தை நிலைநாட்டுவதற்கு அவர்களுக்கு மக்கள் ஆணை கொடுக்கவில்லை என்ற கருத்தை கூறியிருக்கின்றார். அந்த மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை. கட்சிகளுடைய தலைவர்களோ கட்சிகளுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகளோ அல்ல. பொதுமக்கள் வாக்கெடுப்பு என்பது தோத்தால் அதில் வாக்குகள் குறைவாக இருந்தால் மிகப்பெரிய பலவீனம் பெறும் என்று ஒரு பொதுமக்கள் வாக்கெடுப்பு அல்ல என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது சர்வ சமூகத்தை நோக்கிய ஒரு வேண்டுகோள். இலங்கைக்குள்ளே ஒரு தீர்வில்லை. ஜனாதிபதியாக தெரிவு செய்வதை தமிழ் மக்கள் நிராகரிக்கின்றார்கள். பொது வேட்பாளர், தமிழ் வேட்பாளர் ஒருவர் போட்டியிட வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலிலும் நான் வேட்பாளராக போட்டியிட்டவன். சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுபவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அல்ல இந்நாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும். அவ்வாறு கடைசி நேரத்திலே ஏதாவது பிரச்சனைகள் ஏற்பட்டு ஒரு வேட்பாளர் நியமிக்கப்பட முடியாமல் போனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய பரப்பிலே நான் அந்த பொது வேட்பாளராக களமிறங்குவேன் என்பது, அதுக்கு என்ன விலை கொடுத்தாலாவது இனிமேல் எதிர்காலத்திலே நான் எந்த தேர்தலிலும் போட்டியிடுவதில்லை என்று சொல்லிவிட்டு கூட, அல்லது நான் போட்டி இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தால் நான் அதை எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். ஒரு வேட்பாளராவது கடைசி வேட்பாளராக சிவாஜிலிங்கமாவது களமிறங்குவார். ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் இல்லை என்ற நிலைமை ஒருபோதும் ஏற்படாது என்பதை.